தமிழ் சினிமாவில் டாப் காமெடியனாக இருக்கிறவர் தான் RoboShankar. திருவிழாக்களில் ரோபோ போல டான்ஸ் ஆடி RoboShankar அப்படின்னு பெயர் பெற்ற இவர் காமெடியனா நடிச்சு வெளியான மூவி வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன். இந்த மூவில அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும். அந்த காமெடி இன்னைக்கு வரைக்கும் ஃபேமஸ்னு சொல்லலாம். இந்த நிலையில இவரோட மகளோட கல்யாணமானது தமிழ்நாட்டுல ரொம்பவே ட்ரெண்டிங்கா இருக்கு. ரோபோ சங்கரோட மகளும் பிகில் மூவில பாண்டியம்மா கேரக்டர்ல நடிச்சு ரொம்பவே ஃபேமஸ் ஆனவருமான indraja இவங்களோட கல்யாணம் ரீசெண்டா அவங்களோட இல்லத்துல நடந்து முடிஞ்சு இப்போ ரிசப்ஷனும் முடிஞ்சிருக்கு. இதுக்கு கமல், சூரி, விஜய் சேதுபதினு நிறைய டாப் ஹீரோக்களும் கலந்துக்கிட்டு சிறப்பிச்சிருந்தாங்க. இந்த நிலையில இவங்களோட ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்களை பத்தி RoboShankar ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வருகை தந்த எல்லாருக்குமே நன்றி, நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி இருக்கும் அப்படின்னு, திருவிழா போல இருந்துச்சு. நான் சினிமாவில் பணத்தை விட உங்களோட அன்பை தான் அதிகமாக சேர்த்திருக்கேன். நாங்கள் எதிர்பார்த்தது வெறும் 3000 பேர் தான், ஆனால் வருகை தந்தது 9000க்கும் மேலே அப்படின்னு ரொம்பவே உருக்கமாக பேசியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரோபோ சங்கரோட மகளோட ரிசப்ஷனுக்கு மாத்திரம் கிட்டத்தட்ட 1.5 கோடிக்கு மேலே செலவாயிருக்கலாம் அப்படின்னு நிறைய ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனங்களும் சொல்லிட்டு வராங்க. இந்த செலவுகள் பற்றி RoboShankar ஃபேமிலியிலிருந்து யாருமே அஃபீஷியலாக இன்னும் எதுவுமே சொல்லலை. அண்ட் ரோபோ சங்கருக்கு indraja ஒரே மகள் அப்படின்றதால அவங்களோட கல்யாணத்துக்கு 15 லட்சம் மதிப்புள்ள ஒரு புது காரையும் அண்ட் பல சவரன் நகையும் போட்டு ரொம்பவே தடபுடலா மகளோட கல்யாணத்தை RoboShankar நடத்தி முடிச்சிருக்காரு.